இன்றைய தினம் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த உண்ணாவிரத போராட்டமானது ஏதோ புதியதாக எங்களுக்கு ஒரு சலுகைகளை தாருங்கள்,
பந்தலுக்குள் வந்து இந்த போராட்டத்தினை
எங்களுக்கு புதிய திட்டத்தை, புதிய சலுகைகளை நாங்கள் புதியதாக கொடுத்திருக்கக்கூடிய திட்டத்தை அமுல்படுத்தி தாருங்கள் என்று இந்த உண்ணாவிரதம் அதை போன்ற பாணியில் நடைபெறவில்லை.
மிக வலிமைப்படுத்துமாறு தயவு செய்து கூட்டத்தின் அருமை, நாம் எதற்காக
ஏற்கனவே எங்கள் பாட்டன் முப்பாட்டனுக்கு
கூடியிருக்கிறது என்பதனை
எங்கள் தந்தையார் வரை இருந்த ஒரு உரிமையைத்தான், எங்களிடத்திலிருந்து பறிக்கப்பட்ட உரிமையை தான் மீண்டும் தாருங்கள் என்று கோரிக்கை வலியுறுத்தி இன்றைக்கு நாங்கள் உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
இல்லாமல் நிம்மதியாக நமது உண்ணாவிரத போராட்டத்தினை
இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் மத்தியிலும் சரி மாநில அளவிலும் சரி மக்களுடைய
அறிவிக்க வேண்டும். இருக்கிறார்கள் கம்யூனிட்டி என்று மாற்றி
மக்களை பற்றி கவலையோ அல்லது இந்த நாட்டின் மீது
எடுத்து
கவலையோ எதுவுமே இல்லாமல் இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் அவர்கள் அவர்களை எப்படி வலுப்படுத்துவது, ஆட்சியாளர்களாக இருக்கக்கூடிய ஆட்சி செய்யக்கூடிய கட்சிகள் தங்கள் கட்சிகளை எப்படி வலிமையான கட்சியாக மாற்றுவது, தங்களுக்குள்ளே யார் முதல்வராக வருவது, யார் அதிகாரத்திலே வருவது என்று மக்களிடத்திலே வாக்குகளை வாங்கி அதிகாரத்தில் இருந்து கொண்டு வாக்களித்த மக்களை மறந்துவிட்டு இன்றைக்கு சுயநலத்தோடு செயல்படக்கூடிய அரசாங்கம்தான் இன்றைக்கு தமிழக அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை இந்த உண்ணாவிரத்தின் வாயிலாக தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
தெரிவித்தால்தான் கிடைப்பதற்கு
ஒரு வீரமிக்கு தமிழினம்,
இந்த போராட்ட குணம்
போராட்டம் குணங்கொண்ட இந்த இனத்து இனத்திற்காக உள்ள ஒரு உரிமையை பறித்ததை வன்மையாக கண்டிக்கிறோம். மீண்டும் டிஎன்டி என்ற ஒரு சட்டத்தை எங்களுக்கு கொடுக்கப்படவில்லை என்று சொன்னால் நாங்கள் உங்களிடத்திலே இருந்து பறித்து எடுப்போம் என்பதை இந்த உண்ணாவிரத போராட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம். இந்த உரிமையை